உதய சூரியன் வளர்ந்து வந்தால் உலகம் உய்யவே, உள்ளம் மகிழ மாந்தர் உள்ளம் மகிழ.
அறிவிப்பு. அழகிரி என்பவர் கண்ணம்மாளின் சகோதரன் இந்த கூட்டத்திற்கு வருவோம். தாயாருக்கு உடல்நிலை சரியில்லையா, உடனே போகவும்.
ஒரு 6 ஊசி போட்டா போதும்.
டாக்டர் ஐயா, எங்க அம்மாவை எப்படியாவது காப்பாத்திருங்க.
இதை வச்சுக்கோங்க, நீங்களே பார்த்து மருந்தை கொடுங்க.
என்னப்பா இது, மருந்து விலையே 20-25 ரூபா ஆகுது. எனக்கு பீஸ் வேண்டாம், அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சொல்லு, நான் வர்றேன்.
ஆகாரம்,
ரொட்டி, பால், பழம், ஓவல் எல்லாம் கொடுக்கலாம்.
அம்மாவை எப்படி காப்பாற்ற போறேன்? பெத்த தாய் மருந்து வாங்க கூட வழி இல்லையே.
சொல்றதுக்கு வெறும் சுக்கு தண்ணியே போதும்ப்பா.
அம்மா, இவ்வளவு பெரிய மகனா வளர்த்து விட்டு உங்களுக்கு வைத்தியம் பண்ண கூட வகையத்து போயிட்டேன், வகையத்து போயிட்டேன்.
இந்த பாழா போற நோய் ஏழைகளுக்கு ஏன் தான் வருதோ தெரியல.
வியாதி ஒண்ணுதாம்மா, ஏழை பணக்காரன் குடிச கோபுரங்கிற வித்தியாசம் இல்லாம சரி சமமா வரும். வசதி உள்ளவங்க அதை எதிர்த்து போராடுவாங்க, வசதி இல்லாதவங்க அதிலேயே போய் சேருவாங்க.
அண்ணா, இப்படி கொஞ்சம் வா. இத கொண்டு போய்
இதை கொண்டு போய் வித்தா எட்டனா 1 ரூபாய் கிடைக்கும். இதனாலே நம்ம தேவை பூர்த்தியாட போகுது. இந்த கடப்பாறை, அருவாள், மண்வெட்டி எல்லாத்தையுமே கொண்டு போய் வித்துட்டு வந்துடுறேன்.
வேலைக்கு வேற ஆதாரம்.
அம்மா விடவா இதெல்லாம் பெரிய ஆதாரம்.
வரம்மா.
சிகரத்திலே சிலர், அவர்களிலே இந்த டாக்டரும் ஒருவர். வறுமையின் அடிவாரத்திலே பலர், அவர்களிலே நீயும் ஒருவர்.
ஆமா, உன்னுடைய சாமான் தானே, சரியா இருக்கா? அரே ஹல்குரி ஹல்குரி
சேட்ஜியா, நான் உங்களை தான் பார்க்கணும்னு நினைச்சேன் ஜி.
எதுக்கு தேடுறான்?
ரொம்ப கஷ்டமா இருக்குது, மேற்கொண்டு ஒரு 5 ரூபாய் கடனா கேட்கணும்னு தான்.
ஐயா,
யாரு அழகிரியா? எங்கப்பா வந்த?
உங்க உதவி கொஞ்சம் தேவை இருக்கு.
நான் என்ன உபகார கடையா வச்சிருக்கேன்? இது வியாபார கடை.
கடனாவது ஒரு 10 ரூபா கொடுங்க ஐயா.
ஏதாவது நகை நட்டு கொண்டாந்து இருக்கிறியா? நானும் ஈடு இல்லாம எதுவும் கொடுக்கறது இல்லை, நீ போயிட்டு வா.
ரொம்ப கஷ்டம். எங்க அம்மா படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. அவங்களுக்கு மருந்து வாங்க கூட காசு கிடையாது. ரொம்ப பெரிய மனசு பண்ணுங்க ஐயா. வட்டி நீங்க எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கங்க.
அசலை திருப்பி கொடுக்குறவன் இப்படி கேட்க மாட்டான். போ போ, போயிட்டு வா.
ஏதாவது ஒரு வேலை இருந்தா கொடுங்க ஐயா.
வேலை ஒண்ணும் இல்ல, போப்பா போ.
ஆகாரம் மனிதனை தேடுவதில்லை, மனிதன்தான் ஆகாரத்தை தேடுகிறான். வேலைக்குத்தான் ஆள் தேவையே தவிர ஆளுக்கு வேலை கிடைக்காது. பொன்மொழி.
உனக்கு வாயில்லை, பேச முடியாது. எனக்கு வாயிருந்தும் பேச முடியாது. ஏழைகள் பேசினா கேட்கறதுக்கு இந்த உலகத்துக்கு காதும் இல்லை.
பிரபாகரா, ஒரு சிகரெட் கூட சீக்கிரம் கூட. கண்ணத்து ஒண்ணு ஒண்ணு கடனா.
ஊரை ஏமாத்தி ஊமை வேஷம் போட்டு காசு வாங்கி சிகரெட்டா வாங்குறேன். உன்னை போல சிலர் அயோக்கியத்தனம் பண்றதுனால நல்லவங்களுக்கு கூட உதவி கிடைக்க மாட்டேங்குது.
தம்பி, வாழ தெரிய வேண்டும். உனக்கு அனுபவம் இல்லை. ரெண்டு உலகம் இருக்கு தம்பி, ரெண்டு உலகம் இருக்கு. அந்த உலகத்துல நமக்கு இடம் கிடைக்காது. எங்க உலகத்துல உனக்கு இடம் இருக்கு. வா, என் பின்னாடியே வா, யோசிக்காத.
ஐயோ அம்மா, கண்ணம்மா, கண்ணம்மா, அம்மா, வயித்த வலிக்குதா அம்மா? பசி பசி, கொஞ்சம் பொறுத்துருமா, அண்ணா இப்ப வந்துடும். அவனை எங்கடி போக சொன்ன? எதுக்காக போக சொன்னேன்? உனக்கு மருந்து வாங்கிட்டு வர போக சொன்னம்மா. மருந்து மருந்து, இந்த ஏழை கட்டைக்கு சுக்கு தண்டி போதாதா? ஒரு வாய் நீராகாரம் கொடுமா, நாக்க பின்னிக்கிட்டு போகுது. கொஞ்சம் பொறுத்துருமா, அண்ணன் இப்ப வந்துடும். உனக்கு பால் பழம் ரொட்டி எல்லாம் கட்டாயம் வாங்கிட்டு வந்துருமா, நீ கவலைப்படாதம்மா. கடனும் ஓடணும் எப்படியோ ஆகுது.
எவ்வளவு பெரிய நம்பிக்கை. நான் வெறும் கையோட எப்படி போவேன்? அம்மா முகத்துல எப்படி முழிப்பேன்? கண்ணம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
பாருங்க பாருங்க, இந்த பரிதாபத்தை பாருங்க. செத்துக்கிட்டு இருக்கிற என் தாயை காப்பாத்துங்க. போய்கிட்டு இருக்கிற உயிரை பிடிச்சு நிறுத்துறதுக்காக ஆளுக்கு ஒரு பைசா போடுங்க. ஏதாவது கொடுங்க, இன்னைக்கோ நாளைக்கோ இருக்குது. பாருங்க.
கத்திரிக்கோலா கண்ணக்கோலா பட்டை காய்ச்சனியா? எவனையாவது அடிச்சு எலும்பு நொறுக்கிட்டியா? என்ன கேஸ்ல வந்த? என்ன பேச மாட்டேங்கிற, பயமா இருக்கா? பொறுக்குடா, எல்லாம் போக போக சரியா வந்துரு.
என்னென்னமோ பேசுறீங்களாப்பா. இந்த மாதிரி போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல?
பைத்தியக்காரன், நாயும் கழுதையுமா கூழ் அடிச்சு வைப்பாங்க, சிங்கத்தையும் புளியை தான் கூழ் அடிச்சு வைப்பாங்க. அதான் போல நம்மளையெல்லாம்.
போதும், என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு. என்ன கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க.
நெஞ்சத்தை மஞ்சமாக்கி நீர் கரத்தால் தாலாட்டி கொஞ்சி கிடந்த அன்னை கொடுநெருப்பிற்கிரையானார். அஞ்சாதே என தேற்றும் அண்ணனும் சிறை புகுந்தார். சஞ்சலத்தின் எல்லையிலே சாவதற்கே துணிந்து விட்டார்.
அம்மா, அம்மா, இருந்த போதுதான் வாழ முடியாம இறந்துட்டு இறந்தவங்க தெய்வமா மாறுறதா சொல்றாங்களே, இப்ப நீ சக்தியற்றவதானா? அம்மா, என்னை காப்பாற்ற மாட்டையா? என் கண்ணீருக்கு கரை இல்லையா? என்னையும் உன்னோட அழைச்சுக்கம்மா, உன்னோட அழைச்சுக்க. இந்த வஞ்சக உலகத்தில் ஒரு பெண் எப்படி தன்னந்தனியாக வாழ முடியும்? சாவே வா, எனக்கு சாந்தியத்தா. தாலி கயிறு தவள வேண்டிய இளம் கழுத்துல தாம்பு கயிறா நீ தொட்டிற் கயிறாக சுமந்தது உண்டு. ஊஞ்சல் கயிறாக நீ ஆடவும் முடியும். ஆனால் உயிர் பறிக்கும் பாச கயிறாக அழைக்கிறாயா? வல்லோரின் கூட்டுக்குள்ளே சிட்டுக்குருவி வாழ முடியுமா? சொல். என் சஞ்சலத்துக்கெல்லாம் ஒரே முடிவு சாவுதான். உன் தாகத்தை தணிக்காமல் ஆவியை பறிப்பதா? ஊற்று பெருக்கால் உலகத்தை வளர்த்திருக்கிறேன். அழுக்கை கழுவி உடலை குளிரச் செய்ய முடியும். ஆனால் உன் சவக்கிடங்காக கேட்கிறாயா? இவ்வளவு பெரிய உலகத்துல நான் ஒருத்தி குறைஞ்சா மனித ஜாதிக்கு நஷ்டம் இல்லை. நான் சாகத்தான் வேணும்.
பைத்தியக்காரி, என்ன காரியம் செய்ய துணிஞ்ச? ஏன் உனக்கு இந்த துடுக்குத்தனம்?
வாழ முடியாமதான்
வாழ தெரியாமன்னு சொல்லு, நான் சொல்லித்தரேன்.
ஐயா.
சந்தேக கண்ணோட பார்க்காதேம்மா, நான் உங்க தாத்தா மாதிரி.
என்ன காப்பாத்துறதால உங்களுக்கு என்ன லாபம்?
பொண்ணுன்னா பேயும் இறங்கும் பாங்க. பாவம், ஒன்னும் புரியாத பொண்ணு. வாமா.
பாடுபட வலுவு இருக்கு, பண்போட வாழணும்னு ஆசை இருக்கு. ஆனா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் இப்படி மோசம் பண்ணிடுச்சு. அதை நினைச்சா
அதையே நினைச்சு நினைச்சு மனசை தளர விடாது. என்ன
என் தாயையும் தங்கையும் நிற்கதியா தவிக்க விட்டுட்டு வந்தனே, அந்த வேதனை எப்படி மாறும்? என் தங்க பாவம் பாடுபடுமா? படுத்த படுக்கையா கிடக்கிற எங்க அம்மாவை கவனிக்குமா? அது என்ன கஷ்டப்படுதோ அதை நினைக்கும் போதுதான் என் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குது. அவங்கள பார்க்கணும்னு என் மனசு துடிக்கிற துடிப்ப என்னால எப்படி சொல்ல முடியும்?
வேலைக்கு முன்னாடி சேர்த்து வாழ போகலாம்.
எனக்கு ஏன் இந்த அலங்காரம் எல்லாம்? முள்ளா உறுத்துடுமா உங்க முன்ன பின்ன தெரியாது என்ன கொண்டு வந்து ஏதோ மோசம் செய்யறங்களோட பயமா இருக்கு.
முட்டா பொண்ண ஏதாவது பேசிட்டே இருந்தா நாக்கு கிள்ளிடுவேன், ஜாக்கிரதை.
சிறப்பாவையோ சிற்பி செதுக்காத பொற்சிலையோ பைங்கிளி பறக்க நினைக்கிறது. என் பொண்ணு, நீ வரமறுத்தால் நான் வருகிறேன். உன் பெயர் என்ன?
முருகப்பூ,
உனக்கு ரோஷம் பேர் வருகிறதோ?
இன்னும் கொஞ்சம் நெருங்கினால் ஆத்திரம் வரும், ஆவேசம் வரும், பேயாக மாறுவேன், பெரும் புலியாக பாய்வேன்.
பொண்ணு,
நான் விளையாட்டு பொம்மை அல்ல, நீ விலை கொடுத்து வாங்க. மறுபடியும் என்னை தொட்டால் வெள்ளரி பிஞ்சை போல் உன் விரல்களை நறுக்கி விடுவேன்.
உன் அம்மா அப்பாவிடம் சொல்லி விடுவேன்.
தென்பாண்டி மறவன் மகள் நான். இந்த சில்லர்கள் எனக்கு சொந்தமல்ல.
பாண்டியன் மகளே, நீ என்னை ஏமாற்ற பார்க்கிறாய்.
இல்லை, ஏமாற்றப்பட்டவள்.
அப்படியானால் நீ எப்படி இங்கு வந்து சேர்ந்தாய்?
நல்ல வார்த்தை சொல்லி அந்த நயவஞ்சகன் என்னை இங்கு கொண்டு வந்து விட்டான்.
உன்னை பார்த்தா நல்லவ மாதிரி தான் தெரியுது, ஆனா எப்படி நம்புறது?
நான் உன்னை நம்ப சொல்லவில்லை.
ஐயோ, உனக்காக மணிப்பரிசு கொடுத்துட்டனே.
பறி கொடுத்தது உன்னுடைய முட்டாள்தனம். போ, போய்விடு.
உன்னை இங்கிருந்து விடுவிக்கலான்னு நினைக்கிறேன்.
என்னை விடுதலை செய்ய நீ யார்? என் விடுதலையை நானே தேடிக்கொள்வேன்.
விடுதலை அதை நீயே தேடிக்கொள்வாயோ? நீ ஒரு பெண், அடைபட்டிருப்பதோ பள்ளியறை, வார்த்தையாடுபவனோ ஒரு வாலிபன். இந்த சூழ்நிலையில் நீ உன் விடுதலையை பற்றி பேசுகிறாயா?
இத்தனை வெடிக்கும் எரிமலைக்கு தீக்குச்சி தேவையில்லை, வீசும் புயலுக்கு விசிறி தேவையில்லை. அது போலத்தான் விடுதலை உணர்ச்சியும். விலங்குகள் தூள் தூளாக்கப்படும். பெண் குலத்தை துச்சமென மதிக்கும் பெயர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை. என்னை அடிமை குலம் நினைக்கும் எத்தர்கள் அத்தனை பேர் உயிரிழக்கும் விடுதலை கொடுத்துவிட்டு நான் தப்புவேன்.
நீ மிகவும் தைரியசாலி, ஆச்சரியப்படாது. நான் ஒரு சிஐடி. கச்சேரி பணத்தை கொடுத்துருப்பாங்கய்யா.
கச்சேரிக்கு தான் ஐயா போறோம், மொத்தமா வாங்கிக்கலாம் வாய்யா.
வரசரியா, ஸ்டேஷன் கொண்டு போ. வாங்கம்மா.
இந்தாங்க உங்க அலங்காரம், இதையும் எடுத்துக்கிட்டு போங்க.
இல்லம்மா, இனிமே இது மாதிரி ஆபத்தான இடத்துக்கெல்லாம் போய் சிக்கிக்காது.
இல்லைங்க,
ஆமா, நீ எங்க போற?
எங்க போகணும்னு எனக்கே தெரியாது.
நீ அனுமதி கொடுத்தா ஒரு ஆலோசனை சொல்றேன்.
சொல்லுங்க.
எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்க உதவிக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. நீ பிரியப்பட்டா உன்னை அழைச்சிட்டு போற.
சரிங்க.
சரி வா. உதவி செய்யறதா சொல்லி கூட்டிட்டு வந்துட்டம்மா.
வேண்டாம், அவளுக்கு அப்பா அம்மா
யாருமே இல்லம்மா, அனாதை. நீ ஆதரிக்கலைன்னா அவ கதி என்னமோ. இப்பதான் அவளை யமவாயிலிருந்து மீட்டுக்கிட்டு வந்தேன்.
ஏன் பொண்ணு, உன் பேர் என்ன?
கண்ணம்மாங்க.
ஒழுங்கா நான் சொல்றபடி நடந்துக்குவியா?
உங்க மனம் கோணாம நடந்துக்குவாம்மா.
அடுப்பறிக்க தெரியுமா?
ஆக்கி எனக்கும் தெரியும்.
ஏன்னா இந்த காலத்து பெண்களுக்கு ஆட பாடனா சுலபமா வரும். அடுப்படிக்கு போனா புகையதேம்பாங்க. சரி வா. டேய், நீ எங்கடா ஓடுற? பாத்தியா அந்த பையன் ஓடிட்டான். இரு வேலை நான் பேசிக்கிறேன்.
சார், இந்த ஆர்டர் பாத்தீங்களா? ஜெயில கூட இடம் பத்தல, அதனாலதான் பாதி பேரை வேற ஜெயிலுக்கு மாத்தணும்னு ஆர்டர் வந்திருக்கு. நம்பர் 100ல இருந்து 153 வரைக்கும் திருச்சி ஜெயிலுக்கு ரயில் அனுப்ப ஏற்பாடு செய்வோம்.
வெற்றி வெற்றி, மகத்தான வெற்றி. அதிர்ச்சி அறிவிப்பு. 50 இடங்களில் வெற்றி. ரயில் விபத்து. நேற்று இரவு மருதையாற்று பாலத்தில் ரயில் கவிழ்ந்தது. 3 பெட்டிகள் மூழ்கின. 300 பேருக்கு உயிர் சேதம் இருக்கும். அதில் இடமாற்றம் செய்த கைதிகள் 17 பேர் இறந்து போனார்கள்.
118 நம்பர் கைதி சட்டையா?
சார், அந்த ரயில் விபத்துல 17 பேர் செத்து போயிட்டாங்க. 118ஆம் நம்பர் கைதியுடைய சட்டை மட்டும் தான் கிடைச்சது, உடல் கிடைக்கல.
ஐயோப்பா, இறந்தவன் கணக்குல இந்த 118ஆம் நம்பரையும் குறிச்சிக்க வேண்டியதுதான்.
என்ன சார், ஆக்சிடென்ட் ரிப்போர்ட் வந்திருக்கு. 17 பேர் செத்து போயிட்டாங்களா? 114வது நம்பர் கைதி தப்பி ஓடிட்டானா? பாக்கி பேர் ஹாஸ்பிட்டல் சேர்த்து. நம்பர் 118 என்னன்னா? அழகிரி தானே, அவனும் செத்து போயிட்டான். ஆமாம், இங்க இருந்த கைதிகள்ல அழகிரி ரொம்ப நல்லவன். என்ன
தம்பி, தம்பி, இந்த வீட்டுல யாருமே இல்லையா?
என்ன பிச்சை கேட்க வந்தியா? வேற வீட்டை போய் பாரியா.
நான் பிச்சைக்காரன், பிச்சைக்காரன் தான்ப்பா.
பைத்தியக்காரனா?
இங்க இருந்தவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க?
அந்த கிழவி செத்து ரொம்ப நாளாச்சே, அந்த பொண்ணு கூட காணா போயிட்டான்.
அம்மா, போயிட்டியா அம்மா? என்ன பிள்ளையா பெற்ற பிரயோஜனமே இல்லைன்னு போயிட்டியா அம்மா? இந்த பொல்லாத உலகத்துல வாழ வழி இல்லைன்னு போயிட்டியா அம்மா? அம்மா, தங்கச்சி தனியா தவிக்க விட்டுட்டு எங்கம்மா போனேன்? என்ன மோசம் பண்ணிட்டியா அம்மா?
ஏன்டா இந்த பைத்தியக்கார சுத்தி வம்பு செய்றீங்க? போடா போடா.
பைத்தியம் தான். இந்த வஞ்சக உலகத்துல வாழ தெரியாம கெஞ்சிக்கிட்டு தெரிஞ்ச நான் ஒரு பைத்தியக்காரன் தான். ஊராருக்கு உழைச்சு உழைச்சு ஒரு குலைஞ்சு போயிருக்கிற நான் ஒரு பைத்தியக்காரன் தான். குத்தவளையும் பெத்தவளையும் பறி கொடுத்துட்டு இப்ப அனாதையா நிக்கிற நான் ஒரு பைத்தியக்காரன். அரக்க மனம் படைத்த இந்த சமுதாயத்துல இரக்கத்தை எதிர்பார்த்த நான் ஒரு பைத்தியக்காரன் தான், பைத்தியக்காரன் தான், பைத்தியக்காரன் தான். அம்மா, அம்மா,
யாரு?
பசி தாங்க முடியலம்மா.
இது சோத்து கடையில
இப்படி சொல்லாத தாய், உன்னை கும்பிடுறேன், தாங்க முடியாத ஏதாவது பழைய சோறு இருந்தா போடுமா.
பழைய சோறு போட்டா பசியார சாப்பிடுவேன், பழைய சோறு போட்டா ருசியோட சாப்பிடுவேன். ஆளை பாரு, திருட்டு பையன் மாதிரி.
வயிற்றுல ஒண்ணும் இல்லை, மயக்கமா கொஞ்சம்.
யாரா நீ?
நான் ஒரு வழிபோக்கன். ஊர்ல பாக்குறவங்க எல்லாம் விரட்டுறாங்க. ஒரு பிடி சோறு, ஒரு குவளை தண்ணி கூட தர மாட்டேங்கிறாங்க.
என்ன இந்த மூஞ்சிக்கு வெத்தலை பாக்கா வச்சு அழைப்பாங்க.
கோவிச்சுக்காதீங்க, இன்னைக்கு ஒரு தடவை மட்டும் இங்க படுத்துறேன்.
இப்படித்தான் சொல்றது. வீட்டுல உள்ளவங்க கொஞ்சம் கண்ணா சந்தா போதும், கழுத்துல இருக்கிற மணியை தட்டிட்டு போயிடுறது. அயோக்கிய பசங்க. இப்ப ஒழுங்கா எந்திரிச்சு நீ போறியா இல்ல போலீஸ கூப்பிடவா? திருட்டு பயல்.
போயிடுறேன், போயிடுறேன். ஐயா ஐயா, என்ன கைது செய்யுங்க ஐயா, கைது செய்யுங்க. ஜெயில போட்டு பூட்டுங்க. சீர்கட்ட இந்த உலகத்தை விட சிறைச்சாலை எவ்வளவோ மேலையா.
யாரப்பா நீ பைத்தியக்கார மாதிரி உணர்ற?
ஐயோ, நான் பைத்தியக்காரன் ஐயா, நான் திருடன். ஜெயில இருந்து ஓடி போன கைதி. என் பேர் அழகிரி, நம்பர் 118.
தப்பி வந்த கைதியா? உன் பேர் அழகிரியா? ஹலோ, சென்ட்ரல் ஜெயில் கொடுங்க. பி சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் பேசுறேன். கைதி நம்பர் 118 அழகிரி தப்பி ஓடிட்டானா? செத்துட்டானா?
அப்ப இது உண்மையிலேயே பைத்தியக்காரன் தான்.
ஐயா ஐயா, என்னையா நீங்களும் இப்படி சொல்றீங்க?
147 இவனை டாக்டர் நல்ல நாயத்துக்கிட்ட அழைச்சிட்டு போய் டெஸ்ட் பண்ணி மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்ப சொல்லு.
சரி சார்.
பாப்பா.
ஐயா ஐயா,
வாப்பா. டாக்டர் சார், டாக்டர் சார், நாளை பாருங்க. என்ன இது? ஏன் மண்டை உடைஞ்சிருக்கு?
ஆமா டாக்டர், என் மண்டை உடைஞ்சிருக்கிறது வெளியில தெரியுது. ஆனா என் மனசு உடைஞ்சிருக்கிறது யாருக்குமே தெரியல டாக்டர், யாருக்குமே தெரியல.
இப்படித்தான் என்னென்னமோ புலம்பிட்டு இருக்கு. தன்னை கைதிங்கிறான், தப்பிச்சேங்கிறான், தண்டனை கேட்கிறான். பாவம், வேதனை புயல் வீசுகிறான்.
வேதனை, ஆமா, உலகத்தில் உள்ள வேதனையெல்லாம் ஒன்னா திரட்டி வார்த்தை எடுத்த ஆளு நான் தானே. எனக்கா டாக்டர் நீங்க வைத்தியம் போறீங்க?
பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கான். பரிதாபத்துக்குரியவர் சார். நீங்க பரிசோதனை பண்ணி ஒரு சர்டிபிகேட் கொடுத்தீங்கன்னா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்த்திடலாம். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நானே கவனிச்சுக்கிறேன். இங்கேயே விட்டுட்டு போங்க. சரி, நான் வரேன் சார். வணக்கம். தம்பி, நீ யாரு? உனக்கு என்ன கஷ்டம்
நான் உண்மையை சொன்னா நீங்களாவது நம்புவீங்களா?
சொல்லப்பா.
என்னுடைய சோக கதையை எங்கிருந்து சொல்றதுன்னு தான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
வாப்பா வா, ஏன் தயங்குற? வா,
நாங்க வரலாமா?
தாராளமா வரலாம்.
நான் ஒரு இல்லையா, இல்ல, நான் புறக்கணிக்கப்பட வேண்டிய பொல்லாத பாவி ஐயா.
இரக்கத்திற்குரிய மனிதன். வேதனைப்பட்டது போதும்பா. பொண்ணா, ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொண்டு வா. உட்காரப்பா.
எனக்கு நாற்காலியா?
பரவாயில்ல, உட்கார்.
என்ன கூட நீங்க மனுஷனா மதிக்கிறீங்களா?
நாம் இருவருமே மனித குலம்தான். அமைதியா சாப்பிடு.
ஐயா, நீங்க ரொம்ப பெரிய மனுஷன் ஐயா, ரொம்ப பெரிய மனுஷன். எல்லாரும் இதே மாதிரி இருந்துட்டா அப்புறம் உலகத்துல துன்பமே இருக்காது ஐயா. இந்த அரிசிச்சத்தை பார்த்து நான் ரொம்ப நாள் ஆச்சு ஐயா, ரொம்ப நாள் ஆச்சு.
பொறுமையா சாப்பிடப்பா, பொறுமையா சாப்பிடு. பார்த்தாயா?
நானா? எனக்கு அடையாளம் தெரியவில்லையே. நாடோடியாக வந்த நானா இவன்? அந்த பைத்தியக்காரன் எங்கே?
மறைந்து விட்டான். இனி உன் வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்.
மறுமலர்ச்சி எனக்கா நடக்குமா? கிடைக்குமா? என் தாய் இறந்து விட்டான், என் தங்கை எங்கோ மறைந்து விட்டான்.
அழகி, அமைதியாக. ஹலோ, யாரது? செண்பகம்.
ஆமாப்பா, நான் தான் பேசுறேன். இன்னைக்கு பரீட்சையெல்லாம் ரொம்ப நல்லா.
முதல் மார்க் வாங்குறியா?
கண்டிப்பாப்பா, எல்லா பாடத்திலையும் நான் தான் முதல் மார்க் வாங்க போறேன்.
நீ ரொம்ப கெட்டிக்காரியம்மா. வேற ஒண்ணும் இல்லையே? சரிம்மா, ரைட்டு. என் மக ஹாஸ்டல்ல இருந்து பேசணும்.
அப்ப நான் புறப்படுறேன்.
இல்ல தம்பி, இன்னைக்கு நீ இங்கேயே தங்கி ரொம்ப சஞ்சலப்பட்டிருக்க. உன் மனக்குழப்பம் இன்னும் தீரல. இன்னைக்கு ராத்திரி நீ நல்லா தூங்கினா எல்லாம் சரியா போயிடும். இங்கே படுத்து படுத்து.
எனக்கா இவ்வளவு பெரிய மரியாதை? எனக்கா இவ்வளவு பெரிய உபசரணை? வேண்டாயா, வேண்டாம். பஞ்சு தலையணை இவையெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லாதவை. கிழிந்த கோரப்பாயையும் பழைய கம்பளியையும் என்னால் மறக்க முடியுமா?
இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே உனக்கு சின்ன பழம், அருந்த பால், விருந்தின் மேல் விருந்து. நாளை நாடோடி. பிறகு சோற்றுக்கு என்ன செய்வாய்? பட்டு மெத்தை யார் தருவார்? இருப்பதற்கு நிழல் உண்டா? இல்லை அழகிரி, இல்லை. நிரந்தரமில்லாத உபச்சரணை ஏழைக்கு பரிகாரம். பழைய அழகிரியாக நீ மீண்டும் நாளைக்கு அலையத்தான் போகிறாய். இந்த உலகம் உன்னை ஓட ஓட துரத்தத்தான் போகிறது. என்ன செய்ய போகிறாய்? விசித்திரமான இந்த உலகத்தில் நான் விபரீத பாதையில் தான் செல்ல வேண்டும். இங்கே டாக்டர் மட்டும் வாழவில்லை. அன்பு, இரக்கம், ஈகை இன்னதென்று அறியாத பெரியர்களும் தான் வாழுகிறார்கள். இவர் உதவிதான் என்ன நிரந்தரமா? இல்லை. நான் விடிந்தெழுந்ததும் வெளியிலே ஓட வேண்டும். அங்கே பித்தன், பேயன், கள்ளன், கைதி, கழுத்து மணி அறுப்பவன் என்ற பட்டங்கள் காத்திருக்குமே எனக்கு. சூது, சூழ்ச்சி, வஞ்சகம் சதிராடும் மனித சந்தையில் எப்படி நான் வாழப்போகிறேன்? என்னை வளைத்து விழுந்தும் வறுமை பேயை எப்படி நான் எதிர்க்கப் போகிறேன்? எப்படி எதிர்க்கப் போகிறேன்? எப்படி எதிர்க்கப் போகிறேன்?